ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவனுக்குரிய வழிபாடுகளில் ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷ தினம்தாங்க. இந்த பிரதோஷ நாட்களில் நம்ம சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய பிறவி தோஷங்கள் அனைத்தும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 5/5/2024 ஞாயிறு பிரதோஷ தினமாக வந்திருக்குங்க. அன்றைய தினத்தில் சிவபெருமான தவறாமல் வழிபாடு செய்வதால் நிறைய நல்ல பலன்களை வந்து நம்ம அடைய முடியும். பொதுவாகவே பிரதோஷ காலம் அப்படிங்கிறது சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய 3.75 நாளிகையும் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய 3.75 நாளிகையும் தாங்க. ஒரு நாளிகை அப்படிங்கிறது 24 நிமிடங்கள். ஒரு மணிக்கு 2.5 நாளிகளாக சராசரியாக மாலை 4 மணியில இருந்து இரவு 7:30 மணி வரை இருக்கக்கூடிய காலம் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கத்தில் செயற்கரிய காலம் அப்படின்னா 4:30 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் தாங்க சொல்லப்படுது. பிரதோஷ விரதத்தை மேற்கொண்டோம் அப்படின்னா திருமண பாக்கியமானது கைகூடி வரும். பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். தங்களுடைய வறுமையானது விலகி போகும். உடல்ல நோய்கள் இருக்கு அப்படின்னா அந்த நோய்களும் விலகி போகும். சகல காரியங்கள்லையும் நமக்கு வெற்றி கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் தரக்கூடியது தாங்க இந்த பிரதோஷ விரதம். பொதுவாகவே சிவபெருமான அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் அவருக்கு பிரதோஷ தினத்துல கறந்த பசும்பாலை கொண்டு அபிஷேகம் செய்து நம்ம வழிபாடு செய்கிறோம். இது போல வழிபாடு செய்தோம் அப்படின்னா சிறப்பான பலன்கள் நம்ம பெறலாம். போல பாலபிஷேகம் செய்ய முடியாதவங்க இளநீர் அபிஷேகம் செய்யறது நல்லதுங்க. இறைவன் இயற்கையை விரும்பக்கூடியவன். அதனால இயற்கையான வில்வ இலைய அர்ச்சனையை செய்து சிவபெருமான மகிழ்ச்சிப்படுத்துவதை தவிர தும்பப்பூ மாலை அணிவித்து நம்ம பிரதோஷ தினத்துல சிவபெருமான வழிபட்டோம் அப்படின்னா சகல தோஷங்களும் விலகி போகும். பிரதோஷ தினத்துல அதிகாலையில எழுந்து நீராடி திருநீர் அணிந்து சிவநாமமான நமச்சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தை நம்ம உபவாசம் செய்ய வேண்டுங்க. அன்னைக்கு காலையில இருந்து பிரதோஷம் முடிகிற வரைக்குமே உணவுகளை தவிர்த்து பிரதோஷ தரிசனம் முடித்து பிரசாதம் உண்டு விரதத்தை முடிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. போல யாரெல்லாம் பிரதோஷ தினத்துல விரதம் இருக்கக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்களாம் தவறாம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் சிவபெருமான மனதார நினைத்து கொண்டு இன்றைய தினம் உங்களுடைய அனைத்து விதமான பாவங்களும் விலகணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை தவறாம கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்யுங்க. பிரதோஷ தினத்தினுடைய பலனை உங்களால் கண்டிப்பாக அடைய முடியும். சாதாரண பிரதோஷ வேலைகளில் சிவாலயம் சென்று வழிபட்டோம் அப்படின்னா ஒரு வருடம் சிவாலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும். அதுவே சனிக்கிழமையில வரக்கூடிய மகா பிரதோஷ தினத்தன்னைக்கு இறைவனை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா 5 வருடம் ஆலயம் சென்று வழிபட்ட பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் பிரதோஷங்களில் சனி பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்கிறாங்க. 16 பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவபெருமானை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா சிவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மேலும் பிரதோஷ தினத்தில் விரதம் இருப்பதால் நிறைய நல்ல பலன்களை நம்மளால் கண்டிப்பாக பெற முடியும். அந்த வகையில் ஒவ்வொரு கிழமைகள்லையும் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. தற்போது 5/5/2024 மே மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷம் ஞாயிறு பிரதோஷம்.
பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்தோம் அப்படின்னா பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த சோமவார பிரதோஷ தினம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சந்திர திசை நடக்கக்கூடியவங்க, சந்திரனை லக்னாபதியாக கொண்டவங்களும் வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷமானது. இப்படி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் மனதில் வலிமையும் உங்களுக்கு பிறக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் சூரிய திசை நடக்கக்கூடியவங்கெல்லாம் வழிபாடுகளை கலந்துக்கோங்க. அப்படி கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே நீங்கி போகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியானது உங்களுக்கு ஏற்படும். மொத்தம் ஒரு வருடத்தில் 24 பிரதோஷங்கள் வருங்க. அந்த 24 பிரதோஷங்களிலும் கலந்து கொள்ள முடியாதவங்க தவறாமல் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வரக்கூடிய இந்த 8 பிரதோஷங்களிலாவது கண்டிப்பாக கலந்துக்கோங்க. இதனால் ஒரு வருடத்தில் அனைத்து விதமான பிரதோஷங்களிலும் கலந்து கொண்ட பலனை உங்களால் பெற முடியும். அதாவது அவரவர் பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் பிரதோஷம் வருது அப்படின்னா தவறாமல் அன்றைய தினத்திலும் வந்து கலந்துக்கோங்க. அதுவும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இதனால் உங்களுடைய கவலைகள் அனைத்தும் தீர்ந்து போகும். பிரதோஷ தினத்தில் பிரதோஷ வேளையில் தவறாமல் பூஜையில் கலந்துக்கோங்க. அங்கு சிவபெருமானுக்கும் நந்தியன் பெருமானுக்கும் அபிஷேகம் வந்து செய்வாங்க. உங்களால் என்ன பொருளை வாங்கி கொடுக்க முடியுமோ அதை தாராளமாக அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவரை என்னென்ன பொருட்களால் அபிஷேகம் செய்து ஆஸ்வாத்தப்படுத்த முடியுமோ அதை எல்லாமே நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய துன்பங்களும் விலகி போகுங்க. மறந்துடாதீங்க. கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானை வணங்கிக்கோங்க. பிரதோஷ தினங்களில் நடைபெறக்கூடிய அபிஷேகங்களை பார்க்கறது அப்படிங்கிறதே கண்டிப்பாக நம்ம புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நமக்கு யாருக்கு சிவனை பார்க்கறதுக்கு அனுமதி கிடைக்குதோ அவங்களால மட்டும்தாங்க இது போன்ற விஷயங்களெல்லாம் கலந்துக்க முடியும். தவறாமல் வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்க பிரதோஷ வேளைகளில் சிவபெருமானை வழிபாடு செய்துக்கோங்க.